வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நிறைய விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவு ஒரு விரத முறை பற்றியது தான். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் என்னுடைய லைஃப்பில் நடந்தது. அதே போல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் 4-5 பேர் சொன்ன விஷயத்தை தான் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது ஒவ்வொருவருக்குமே குழந்தை பாக்கியம்ங்கிறது வரமாக தான் இருக்குது. எல்லாருக்குமே வந்து உடனே கிடச்சிடுறது கிடையாது. நிறைய பேருக்கு தள்ளி போய்கிட்டே இருக்குது, சிலருக்கு இல்லாமலே போயிடுது. ஆனால் ஒரு சிலருக்கு ஒரு விஷயத்தை பண்ணுறதுனால உடனே அது கை மேலே பலன் கொடுத்து சீக்கிரமாகவே கிடச்சிடுது. அந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளை சப்ஸ்கிரைபர் தோழி ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, ஆஃப்டர் 15 இயர்ஸ், 15 வருடத்திற்கு பிறகு அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கு. ஒரே ஒரு முறை சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு யதார்த்தமாக போயிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க அங்கே போகணுங்கிற பிளான் எதுவும் கிடையாது. ஆனால் அங்கே போக வேண்டிய சூழல் இருந்ததுனால அப்படியே அந்த கோவிலுக்கு போயிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு அங்கே வந்து தொட்டில் கட்டி வேண்டிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாதமே அவங்களுக்கு வந்து எதிர்பாராத நிகழ்வாக வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை நான் அந்த தோழியோட கமெண்ட் வந்து பார்த்துருந்தேன். அதே போல் இன்னொரு தோழி வந்து குறிப்பிட்டது என்னென்னா, திருக்கருகாவூர் கர்ப்ப ரக்ஷாம்பிகை திருக்கோவில். குழந்தை இல்லாத தம்பதிகள் அதிகமாக வந்து அந்த கோவிலுக்கு தான் போகிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து நெய் வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. அந்த நெய்யினால் அந்த வாசலை மெழுகிட்டு அங்கே வந்து கோலமிட்டு அம்பாளை வந்து மனமுருகி வேண்டிக்கிட்டால் சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறது அந்த கோவிலுடைய நம்பிக்கை. அந்த தோழி வந்து அங்கே போக முடியல அப்படின்றதுனால கொரியர் மூலியமாக அந்த நெய் பிரசாதத்தை வாங்கி 48 நாட்கள் கணவன் மனைவி இருவருமே சாப்பிட்டதாகவும், அப்போவே வந்து அந்த மாதமே அந்த 48 நாட்களுக்குள்ளாகவே அவங்களுக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது கமெண்ட்டில் நான் படித்த விஷயம். அடுத்தது வந்து சஷ்டி விரதத்தினால பலனடைஞ்ச தோழிகள் எவ்வளவோ பேர் நிறைய கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதம் வந்து ஒரு 3 மாதம் இருந்தேன், 6 மாதம் இருந்தேன், 2 வருடம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வந்து சஷ்டி விரதத்தை பற்றி இருக்கும். ஸோ சஷ்டி விரதம் இருக்கிற எல்லா தோழிகளுக்குமே குழந்தை பாக்கியம் அமையுது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக புட்லூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். இந்த கோவிலுக்காகவும் வந்து ஒரு தோழி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து 9 வாரம் வந்து போகணும். எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சொல்கிறேன். 9 வாரம் வந்து போகணும்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து போனதுக்கு பிறகு நம்ம புடவையில் வந்து தொட்டில் கட்டிட்டு நல்லா வந்து அந்த சுவாமி இருக்கக்கூடிய அந்த திருச்சன்னதியை வந்து பார்த்திங்கன்னா 9 முறை பிரதட்சணம் பண்ணி வேண்டிக்கிட்டா அந்த 9 வாரங்கள் முடியறதுக்குள்ளாகவோ அல்லது முடித்த உடனேயோ குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த தோழி அதெல்லாம் மென்ஷன் பண்ணலை. நான் ஒரு முறை புட்லூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு போயிட்டு நான் மனதார வேண்டிட்டு வந்தேன். அடுத்த 3வது மாதமே எனக்கு வந்து karbam தங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருவருடைய லைஃப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மிராக்கள் வந்து ஒவ்வொரு சூழ்நிலையில் வந்து ஏற்படுது.
அந்த மாதிரி இப்போ நான் சொன்ன திருக்கோவில்களில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலில் நீங்கள் வந்து இந்த பிரார்த்தனை வந்து செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். நான் வந்து conceive ஆகிறதுக்கு முன்னாடி கடைசியாக நான் இருந்த விரதம் வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி விரதம் தான். அந்த மகா சிவராத்திரி விரதமும் வந்து பார்த்திங்கன்னா நான் பீரியட்ஸ் டேட்டு என்னால் கோவிலுக்கு போக முடியல, அதை நினச்சி தான் நான் அழுது வந்து அந்த விரதத்தை வந்து இருந்தேன். அந்த சிவராத்திரி நைட்டு ஃபுல்லாகவே ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை நான் ஒரு நோட்டு ஃபுல்லாக எழுதிக்கிட்டே இருந்தேன். இந்த பீரியட்ஸோடு எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகக்கூடாது, அடுத்த பீரியட்ஸ் வந்து எனக்கு ஆகக்கூடாது, அடுத்த பீரியட்ஸ்க்கு பதிலாக எனக்கு வந்து karbam அப்படியே தங்கிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டி தான் நான் அந்த விரதத்தை வந்து இருந்தேன். நான் வேண்டினபடியே எனக்கு அந்த விரதம் வந்து பளிச்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மகா சிவராத்திரி முடிந்து ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து ராமேஸ்வரம் போக வேண்டிய வேலை இருந்தது. நான் கோவிலுக்கு போகணுன்றதுக்காக அங்கே போகலை, அங்கே போக வேண்டிய வேலை இருந்தது. சரி அப்படியே கோவிலில் போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் போயிட்டு தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமான நல்லா மனமுருகி வேண்டிட்டு வீட்டுக்கு வந்தேன். அந்த மாதமே நான் வந்து கரு உண்டானேன். இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு தெய்வமும் நமக்கு அருள் பாலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நான் எவ்வளவோ நாளாக சஷ்டி விரதம் இருக்கேன், நான் எவ்வளோ பூஜை பண்ணுறேன், நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், எனக்கு அப்போ கூட Pregnancy பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது. எனக்கு அப்புறம் திருமணம் நடந்தவங்கெல்லாம் கூட குழந்தை பெற்று அவங்க குழந்தைக்கு பர்த்டே கொண்டாடுற அளவுக்கு வந்துட்டாங்க, ஆனால் எனக்கு இன்னும் conceive ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையில் இருக்கக்கூடிய தோழிகள், நான் உங்களுக்காக சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, உங்களுடைய கவலையிலேருந்து வெளியே வாங்க. ஸோ உங்கள் குழந்தைக்காக நீங்கள் தான் காத்திருக்கணும், உங்கள் குழந்தைக்காக வேறு யாரும் காத்திருக்க மாட்டாங்க. நம்ம குழந்தைக்காக நம்மளே வெயிட் பண்ணலன்னா எப்படி? ஸோ உங்கள் குழந்தை கண்டிப்பாக உங்களுடைய கருவில் வந்து பிறப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க, அதில் உறுதியாக இருங்க, சந்தேகமே படாதீங்க. நம்ம குழந்தை இல்லாமலே போயிடுவோமோ அப்படின்ற எண்ணம்லாம் வேண்டாம். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த திருக்கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சரௌண்டிங்கில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக போய் தரிசனம் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு விரத முறைகளை பற்றியும் வந்து வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அதில் வந்து போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வந்து மஞ்சள் துணியில் சேர்த்து எடுத்து வச்சிருங்க மேலேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய தோழிகள் அக்கா இந்த வருஷம் நான் conceive ஆகலை, நான் போன வருஷம் எடுத்து வச்சா அந்த விநாயகர் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த வருஷத்து விநாயகரையும் சேர்த்து எடுத்து வைங்க. மூன்றாவது விநாயகர் நீங்கள் வைக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக டெஃபினட்டாக நீங்கள் வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த வழிபாட்டு முறையை நான் சொல்லலை, தொன்று தொட்டு நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் வந்து சொன்ன விஷயம்தான் இது. ஸோ நிறைய பேர் அப்போல்லாம் வந்து குழந்தை இல்லை அப்படின்னா அந்த காலத்தில் இந்த மாதிரி பண்ணி அப்புறமா அவங்க குழந்தை உண்டானதுக்கப்புறமா அந்த 3 பிள்ளையாரையும் எடுத்துகிட்டு போயிட்டு கரைச்சிருவாங்களாம். அதை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ நம்பிக்கை தான் ஃபஸ்ட்டு.
இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நமக்கு மகா கந்த சஷ்டி விரதம் வந்து வரும். அடுத்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு நடக்கும். ஸோ அதை பற்றியும் நான் வந்து வீடியோ வந்து கொடுப்பேன். ஸோ இதிலெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்பிக்கை இருக்குன்னா தவறாமல் எல்லாத்தையுமே நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். லேட் ஆகுதுன்னு யோசிக்காதீங்க. நம்பிக்கை இல்லைனாலும் செய்யாதீங்க. நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னால் மட்டும் செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் செய்கிறது எதுவுமே வந்து நமக்கு வேஸ்ட்டு தான். ஸோ நம்பிக்கையோடு தொடர்ச்சியாக உங்களுடைய முயற்சியை வந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. அந்த முயற்சிக்கு உண்டான பலனை சீக்கிரமாகவே இறைவன் உங்கள் கைகளில் வந்து கொடுக்க தான் போகிறாங்க. அதை வந்து நீங்கள் மனதார வந்து நம்புங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.